Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா kovakkai குழம்பு. இந்த கோவக்காயில் எண்ணிலடங்கா மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்போ வாங்க குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. 2 தக்காளியையும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு இதை நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கோவக்காவை நல்லா கழுவி வச்சுருக்கோம். அதை நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்காக நீல வாக்கில் கட் பண்ணுறோன்னா சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய்க்கும் வரும்போது இந்த kovakkai டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதனால தான் இப்படி கட் பண்ணியிருக்கோம். இப்போ பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உடைத்த உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 பல் பூண்டும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாங்க. இந்த பூண்டு சேர்த்துறதுனால குழம்பு நல்லா மணமாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. ரொம்பவே ஈஸியான குழம்புங்க. 5 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கும் போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. கோவக்காவையும் சேர்த்து கலக்கி விட்டுட்டு 2 விசில் விட்டு இறக்குனிங்கன்னா போதும். சுவையான kovakkai குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இந்த கோவக்காயில் இருக்க மருத்துவ குணம் என்னென்னா சுகரை கண்ட்ரோலில் வச்சுருக்க சக்தி இதில் இருக்குதுங்க. இன்னைத்த டைமில் வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் சுகர் பேஷண்ட் கண்டிப்பாக இருக்காங்க. அதனால இந்த கோவக்காவை வாரத்தில் ஒரு முறையாச்சும் உணவில் சேர்த்துக்கோங்க. சுகர் பேஷண்ட்டு அடிக்கடி யூரின் போயிட்டே இருப்பாங்க. அந்த யூரின் போகிற தன்மையை கட்டுப்படுத்துகிற சக்தி இந்த கோவக்காயில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக கல்லெல்லாம் நீக்கவும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த குழம்பு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.